தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் தியாகு. நமது சேனலை பின்தொடர பெல் ஐக்கானில் ஆலை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். போன பார்ட்டில் நம்ம சதியை கொல்றதுக்கு ஒரு மாயன் வருவான் இல்லையா? ஸோ சொல்லி வச்ச மாதிரி நம்ம சிவன் சதி கூப்பிடாமலே அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. நம்ம சிவன் அந்த அரக்கன் கூட நேருக்கு நேர் மோதுறாரு. அப்படியே ஒரு சுழட்ட சுழட்டி அவனை வானத்துக்கே தூக்கி அடிப்பார் பாருங்க. நம்ம சிவன் அந்த அரக்கனை தூக்கி போட்டு அப்படியே சூப்பர்மேன் மாதிரி பறந்து அந்த அரக்கனுக்கு மேலே போயிட்டு அப்படியே கீழே தள்ளி விட்டுருவாரு. அந்த அரக்கன் அப்படியே கீழே போய் பொத்துன்னு விழுந்து சரிஞ்சுக்கிட்டே போய் விழுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிவன் தன்னுடைய சூலாயுதத்தால் அந்த அரக்கனை அப்படியே நெஞ்சிலே ஒரு குத்து குத்தி சம்பவ இடத்துலயே அவனை சம்பவம் பண்ணிடுறாருங்க. சிவனுக்கும் அரக்கனுக்கும் நடுவில் நடக்கிற எல்லா சண்டையுமே சதி அங்கேருந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு தாங்க இருக்காங்க. நம்ம சிவன் சதின்னு சொல்லி வாயை திறக்கிறாரு. சதி வாயை திறந்தது தான் மூடவே இல்லை, கண்டா மெருக்கி திட்டுறாங்க சிவனை. யார் சார் உங்களை கூப்பிட்டா, எதுக்கு சார் இப்போ வந்தீங்க? அதான் உங்களை கட்டிக்க எனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் எதுக்காக வந்தீங்க, எதுக்காக என்னை காப்பாத்துறீங்க, நான் உங்களை கூப்பிட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒவ்வொரு வாட்டியும் நான் ஆபத்தில் இருக்கும்போது வரீங்க, என்னை காப்பாற்றுறீங்க, அதை நான் காதல்னு எடுத்துக்கிட்டா அது வெறும் காதல்லாம் கிடையாது, வெறும் கருணை தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அவாய்ட் பண்ணிட்டு கிளம்பி போயிடுறீங்க. இதுக்கப்புறம் எனக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இதுக்கப்புறம் எனக்கு பேர் ஆபத்து வந்தாலும் நீங்கள் என்னை காப்பாற்ற வர தேவையில்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என் முன்னாடி வந்து நிற்காதீங்க அப்படி இப்படின்னு சொல்லி சதி பயங்கரமாக நம்ம சிவனை திட்டுறாருங்க. ஆனால் நம்ம சிவன் வாயை திறந்து எதுவுமே பேசல, அமைதியாக இருக்காங்க. ஞாபகம் இருக்கா, போன எபிசோடில் நானே சதியை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு நந்தி அந்த பக்கம் வந்துருப்பார் இல்லையா? ஸோ நந்தி நடக்கிற எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காரு. அதுவும் நம்ம சிவனை சதி பழிச்சு பேசுறதை அவரால் ஏற்றுக்கவே முடியலங்க. அழுதுகிட்டே இருக்காரு நந்தி. சதி சிவனை பார்த்து சொல்கிறாங்க, இனிமேல் நீங்கள் எனக்கு லிங்கம் கிடையாது, இந்த லிங்கம் கூட என் கண்ணுக்கு கல்லாக தான் தெரியுது, அதுவும் கருணையே இல்லாத கல். இனிமேல் நீங்களும் எனக்கு தேவையில்லை, அந்த கல் எனக்கு தேவையில்லை, அந்த கல்லை கொண்டு போய் நான் கரைக்க போகிறேன்னு சொல்லிட்டு சிவன் கிட்ட சொல்லிட்டு சதி அங்கேருந்து கிளம்புறாங்க. நந்தி அங்கேருந்து ஓடி வந்து சிவனே நடக்க போகிற அந்த தப்பை தடுத்து நிறுத்துங்க, சதியே சிவலிங்கத்தை கரைக்கிறது அப்படிங்கிறது ஒரு அனர்த்தம், இதை எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க சிவனேன்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாரு நந்தி. ஆனால் சிவன் கொஞ்சம் கூட வாயவே திறக்கல. நந்தியும் சிவன் அமைதியாக இருக்கிறத பார்த்து ரெண்டு மூணு பாயிண்ட் எடுத்து பேசுறாருங்க. நான் உங்ககிட்ட எவ்வளவோ சொன்னேன், ஒரு பொம்பளை பொண்ணு எவ்வளோ தூரம் தான் உங்களை சுற்றி சுற்றி வரும், கொஞ்சம் கூட இறக்கமே காட்டாமல் இப்படி பண்ணிட்டீங்களே சிவனேன்னு சொல்லிட்டு எடுத்து சொல்கிறாரு. சதி இந்த அளவுக்கு உங்களை வெறுத்து பேசுறதுக்கு காரணமே நீங்கள் தான் சிவனு. நந்தியும் நடக்கிற இந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம் சிவனேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக சத்தம் போடுறாருங்க. சிவனே சதியை எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க, இந்த அனர்த்தத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நந்தி எவ்வளோ கெஞ்சி கேட்குறாரு. ஆனால் சிவன் அப்போவும் அசையல அப்படியே நிற்கிறாரு. நந்தி அப்போ நீங்கள் தடுக்க மாட்டீங்களா, அப்போ நானே போகிறேன்னு சொல்லிட்டு சதி கிட்ட பேசுறதுக்காக போகிறாரு. தாயே நில்லுங்க, நீங்கள் இந்த தவறை பண்ணக்கூடாது, நீங்கள் இந்த அனர்த்தத்தை பண்ணக்கூடாது. சிவன் எவ்வளோ பெரிய கருணாமூர்த்தி உங்களுக்கு தெரியாதா? சில நேரம் சினுங்குவார், சில நேரம் சேட்டை பண்ணுவார், ஆனால் மிகப்பெரிய கருணாமூர்த்தி அந்த சிவன் உங்களுக்காகவும் ஒரு நாள் இறங்கி வருவார், கொஞ்சம் காத்துருங்க அப்படின்னு சொன்னால் சதி அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லைங்க. நந்தி இதுக்கு நடுவில் நீ குறுக்கில் வராத, நீ விலகி போ அப்படின்னு சொல்லிட்டு சதி நந்தி கிட்ட சொல்கிறாங்க. நான் இந்த கல்லை கரைக்க தான் போகிறேன், எனக்கு வழி விடு நந்தி அப்படின்னு சொல்லி சதி சொல்கிறாங்க. சிவ சிவா கல்லுன்னு சொல்லாதீங்க தாயே, தயவு செஞ்சு நீங்கள் சிவலிங்கத்தை கல்லுன்னுலாம் சொல்லாதீங்க தாயே, நான் உங்கள் காலில் கூட விழுறேன், தயவு சேர்ந்து சிவலிங்கத்தை கல்லுன்னு சொல்லாதீங்க, தண்ணியில் கரைக்கிறேன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி நந்தி எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாருங்க. நந்தி எவ்வளவோ காலில் விழுந்து கெஞ்சி கேட்டும் சதியோட மனசு சுத்தமாக மாறவே இல்லைங்க. என்ன இப்போ உங்களுக்கு அந்த சிவலிங்கம் வேண்டாம் அவ்வளோதானே, அதை தண்ணியெல்லாம் கரைக்க வேணாம், தயவு செய்து என் கையில் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னால் சதி கொஞ்சம் கூட யோசிக்காமல் நந்தி கையில் அந்த சிவலிங்கத்தை அப்படியே தூக்கி போட்டுறாங்க.
நந்தி இந்த சிவலிங்கத்தை உங்கள் கையில் கொடுத்ததால என்னுடைய கோவம் குறைஞ்சிச்சின்னு சொல்லி நினைக்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது வெறும் கல் தான். ஸோ இந்த கல்லை அந்த ஆற்றுல கரைக்கிறதும் ஒன்று தான், உங்ககிட்ட கொடுக்குறதும் ஒன்று தான். நான் ஆற்றுல கரைச்சதாகவே நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சதி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. என்னடா இது ஒரு ஆபத்தில் இருந்தவங்களை காப்பாற்ற வந்தது ஒரு குத்தமையா, எதுக்கு ஏன் இப்படி ஒரு கிளம்புறோம், சிவனுக்கு இப்படி ஒரு சோதனையா? போன வேலை சிறப்பாக முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு சதி அரண்மனைக்கு வந்தால் அரண்மனையில் ஒரு சிறப்பான விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. என்னடா விஷயம்னு சொல்லி விசாரிச்சா சதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மூன்று லோகத்திலையும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. மூன்று லோகத்திலையும் அழைப்பு எடுக்கப்பட்டதால நிறைய வரன்கள் வரும். அதில் யார் பெஸ்ட்டு அப்படின்னு நான் சூஸ் பண்ணி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தக்ஷன் தன் பொண்ணுக்கிட்ட சொல்கிறான். இந்த வரன் தேடுற விஷயம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி மகாவிஷ்ணுவை வேண்டிக்கமா, நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கமா அப்படின்னு சொல்லிட்டு சதிக்கிட்ட சொல்கிறாரு. சதியும் அந்த பூஜைகள் எல்லாத்தையுமே செய்கிறாங்க. ஆனால் சதியோட முகத்தில் கொஞ்சம் கூட சந்தோஷமா இல்லை, ரொம்பவே கவலையாக இருக்காங்க. தக்ஷன் சதியை பார்த்து கேட்குறாரு, என்னம்மா ரொம்ப சோகமாக இருக்க, அப்பா அம்மா பிரிஞ்சு போகிறோன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ கவலையப்படாதம்மா, உனக்கு யார் கூட கல்யாணம் ஆனாலும் சரி அவர் நம்ம கூடயே தான் இருப்பார். நீயும் நம்ம வீட்டில் தான் நம்ம அரண்மனையெல்லாம் இருப்ப, அது மாதிரியான மாப்பிள்ளையாக பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது தக்ஷன் என்ன சொல்கிறாருன்னா, வீட்டோட மாப்பிள்ளை பார்க்குறாராமா, அதனால் இதெல்லாம் நினச்சி ரொம்ப சோகமாக இருக்காதம்மா, சந்தோஷமாயிரு அப்படின்னு சொல்லிட்டு தக்ஷன் தன் பொண்ணுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை போடுறாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க ரேவதிக்கு ஒன்றுமே புரியல. ஆனாலும் சதி சோகமாகவே அவங்களுடைய அரண்மனையில் இருக்க தன்னுடைய ரூமுக்கு போயிடுறாங்க. ரேவதி சதியை பற்றி ஏதோ பேசுறதுக்காக அம்மா கிட்ட போகிறாங்க. அப்போ அம்மா தடுத்து நிறுத்தி, நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சந்திரன் தான் உன்னை ஏற்றுக்கிட்டார்ல, அப்போ ஏன் சந்திரலோகத்துக்கு போகாமல் இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. சந்திரன் மேலே உனக்கு இருந்த கோபம் இன்னும் போகலையா, என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்குறாங்க. நீ சதிக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இங்கேயே இருக்கிறது எனக்கு ஒன்றும் சரியா படலை, நீ சந்திரலோகத்துக்கு தான் போகணும், அப்போ தான் சந்திரனுக்கும் உனக்கும் இருக்கிற லவ் அதிகமாகும், அதனால நீ சந்திரலோகத்துக்கு கிளம்பி போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரேவதி டல்லாக இருக்காங்க. அப்போ நீ சந்திரனை ஒன்றும் ஏற்றுக்கலையே, என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ரேவதி அம்மா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் பண்ணுற எதுவும் எனக்கு சரியா படலை அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு, ஏன் ரேவதி அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அம்மா விசாரிக்கிறாங்க. ரேவதி அம்மா கிட்ட என்ன சொல்ல போகிறாங்க, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.